பெண்கள் கர்ப்பமாகுவதை புரிந்து கொள்ளும் நாய்கள், பலருக்கும் தெரியாத ஆச்சரிய தகவல்கள். பழங்காலத்திலிருந்தே நாய்கள் மனிதர்களுக்கு ஒரு சிறந்த துணையாக இருந்து வருகின்றன. ஆனால் ஒரு நல்ல துணை மற்றும் விளையாடுவதற்கு ஒரு அன்பான உயிரினம் என்பதையும் காட்டி நாய்கள் நமக்கு மிகவும் நேர்மையானவை என்பது நமக்கு தெரியும். நமக்கு என்ன மாதிரியான தீங்குகள் ஏற்பட்டாலும் தன்னுடைய உயிரை கொடுத்தாவது நம்மை பாதுகாப்பதில் நாய்களை அடித்துக் கொள்ள முடியாது. அதிலும் நாம் ஏதாவது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் என்றாலும் கூட அதில் நமக்கு எப்படி உதவுவது என்பதை நாய்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கும். உதாரணமாக, ஒருவேளை நீங்கள் கர்ப்பமாக இருந்து ஒரு குழந்தையை எதிர்பார்க்கிறீர்கள் என்றால் நாய்கள் அதனை நன்றாக புரிந்து கொள்ளும். பெண்களுக்கு ஏற்படும் கர்ப்பங்களை நாய்களால் கண்டுபிடிக்க முடியும் என்பது அனைவரும் அறிந்த ஒரு உண்மை. நமது உடலில் ஏற்படும் ஹார்மோன் மாற்றங்களை மோப்ப சக்தி மூலமாக கண்டறிந்து கர்ப்பத்தை தெரிந்து கொள்வார்கள். உங்களுடைய நாய்க்கு நீங்கள் கர்ப்பமாக இருக்கிறீர்கள் என்பது தெரிந்திருக்கிறது என்பதை வெளிப்படுத்தும் ஒரு சில அறிகுறிகள் பற்றி தெரிந்து கொள்ளலாம். அதிகப்படியான அன்பு. வழக்கத்தை விட நாய்கள் உங்கள் மீது அதிக அன்பாகவும் பாதுகாப்பாகவும் நடந்து கொள்ளும். பின்தொடரும். நீங்கள் எங்கு சென்றாலும், ஏன் குளிக்க சென்றால் கூட உங்களை நாய்கள் பின்தொடர்ந்து வரும். அதிகமாக கொஞ்சுதல். எப்போதையும் விட உங்கள் நாய் நீங்கள் கர்ப்பமாக இருக்கும்போது உங்களை அதிகப்படியாக கொஞ்சும். சினுங்கல். நீங்கள் வீட்டை விட்டு வெளியேறும் போது வழக்கத்தை விட அதிகமாக உங்கள் நாய் சினுங்குவதை நீங்கள் கவனிக்கலாம். கால்களில் உட்கார்ந்து கொள்ளுதல். கர்ப்பமாக இருக்கும் உங்களை கதகதப்பாக வைப்பதற்காக நாய்கள் உங்கள் மடியில் அடிக்கடி வந்து அமர்ந்து கொள்ளும். படுக்கைக்கு அருகிலேயே படுத்திருத்தல். நீங்கள் படுத்திருக்கும் போதும் உங்களை பாதுகாப்பதற்கு உங்கள் மெத்தைக்கு கீழ் நாய்கள் படுத்திருப்பதை நீங்கள் கவனித்திருக்கலாம். நாய்களுக்கு நல்ல மோப்ப சக்தி இருக்கிறது என்பது நமக்கு தெரியும். மேலும் கர்ப்ப சமயத்தில் ஏற்படும் ஹார்மோன் மாற்றங்களை அவர்கள் உடனடியாக கண்டுபிடித்துவிடும். மேலும் நம்முடைய நடத்தையில் சிறியதாக ஏதேனும் மாற்றங்கள் வந்தால் கூட நாய்கள் அதனை நன்றாக உள்வாங்கிக் கொள்ளும். அருகில் வைத்திருப்பது பாதுகாப்பானதா? நாய்கள் பொதுவாக நமக்கு அதிகப்படியான மகிழ்ச்சியையும் ஆர்வத்தையும் ஏற்படுத்தக்கூடிய பிராணிகள். அவர்களுடைய அன்பையும் அக்கறையையும் வெளிப்படுத்துவதற்காக வளர்ப்பவர்கள் மீது தாவி குதிப்பது அவர்களுடைய வழக்கம். ஆனால் கர்ப்பமாக இருக்கும்போது நாம் சற்று எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். ஏனெனில் நாய்கள் அதிக ஆற்றலுடன் நம் மீது தாவி குதிக்கும் போது அதனால் எதிர்பாராத விபத்துகள் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. எனினும் உங்களுடைய நாய்கள் நீங்கள் சொல்வதை கேட்டு அமைதியாக அமரக்கூடிய ஒரு பிராணியாக இருந்தால் அதனை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஆயினும் கர்ப்பமாக இருக்கும்போது நாய்களை வளர்க்க ஆசைப்படுபவர்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டிய சில விஷயங்களும் இருக்கின்றன.
உங்களுடைய நாய்க்கு சலிப்பு தட்டாமல் இருப்பதற்கு அவர்களை எப்போதும் ஆக்டிவாக வைத்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் அவர்கள் சலிப்படைந்து விட்டால் அதனால் அவர்களுடைய நடத்தையில் ஒரு சில மாற்றங்கள் ஏற்படலாம். குதிப்பது அல்லது கத்துவது போன்றவற்றை நிறுத்துவதற்கு உங்கள் நாய்க்கு பயிற்சி கொடுங்கள். அதேபோல் குழந்தை வந்த பிறகு எந்தெந்த அறைக்குள் நுழையக்கூடாது என்பதையும் நீங்கள் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். எப்பொழுதும் நாய்களின் கழுத்தில் சங்கிலி மாட்டி இருப்பதை உறுதிப்படுத்துங்கள். பெரிய நாய்கள் தவறுதலாக உங்களுடைய வயிற்றில் குதித்துவிட்டால் நிலைமை மோசமாகும். எனவே அவைகளிடத்தில் எச்சரிக்கையாக இருங்கள்.